السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம் வாழக்கூடிய இந்த உலகில் நம்மை சுற்றி இருக்கக்கூடிய மனிதர்கள் பலதரப்பட்ட எண்ணத்தில் இருப்பார்கள். அதில் சிலர்கள் பிறருக்கு நலவை நாட வேண்டும் என்ற எண்ணத்தில் இருப்பார்கள். அதில் ஒரு சாரார்கள் பிறருக்கு நாம் தீங்கு தர வேண்டும் என்ற எண்ணத்தில் இருப்பார்கள். அதே போன்று சில மனிதர்கள் நாம் யாருக்கு எந்த விதத்திலும் தீங்களிக்காமல், யாருக்கும் எந்த விதத்திலும் அவர்களுக்கு இடையூறு இல்லாமல் வாழ வேண்டும் என்பதற்காக தன்னுடைய வாழ்க்கையில் அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை அவர்கள் மேற்கொள்வார்கள். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மனிதன் எவ்வாறு தன்னுடைய வாழ்க்கையில் எப்படிப்பட்ட எண்ணத்தை வைக்க வேண்டும் என்பதில் ஹதீஸின் வாயிலாக பார்க்கும்பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியிருக்கிறார்கள், இன்னமல் அஅமாலு கல் விஆஇ இதா தாப அஸ்ஃபலஹு தாப அலாஹு வ இதா ஃபஸத அஸ்ஃபலஹு ஃபஸத அலாஹு. அமல்கள் அனைத்தும் ஒரு பாத்திரத்தில் உள்ள பானம் போன்றது. அதன் அடியில் உள்ள உணவு நன்றாக இருந்தால் மேல் இருக்கக்கூடிய உணவு நன்றாக இருக்கும். அந்த பாத்திரத்தில் இருக்கக்கூடிய அடியில் உள்ள உணவு கெட்டுவிட்டால் அதனுடைய மேல் இருக்கக்கூடிய உணவு கெட்டுவிடும் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியிருக்கிறார்கள். நாம் சற்று விளங்க வேண்டும். ஒரு மனிதனுடைய எண்ணம் சரியாக இருந்தால் அந்த மனிதனுடைய செயல் என்பது சிறந்து விளங்கும். அதே போன்று ஒரு மனிதனுடைய எண்ணம் மிக தீங்குடையதாக இருந்தால் அந்த மனிதனுடைய செயல்பாடு மிகவும் தீங்காக இருக்கும் என்பது இந்த ஹதீஸின் வாயிலாக நமக்கு விளங்குகிறது. ஆக கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம் வாழக்கூடிய நம் வாழ்க்கையில் நல்ல எண்ணத்தோடு வாழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.